ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Cross tv நேயர்களுக்காக இயேசுவின் நாமத்தினாலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நம்முடைய எழுபத்தி ஏழு ஆண்டு காலம் முடித்து இந்த சுதந்திர தினத்தை எழுபத்தி எட்டாவது ஆண்டுக்குள்ளே காலெடுத்து வைக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அடிமைத்தனத்திலிருந்த நம்மளை மீட்டு கொண்ட தேவன் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி. இந்த எழுபத்தி எட்டு ஆண்டு காலம் நாம் வந்திருக்கிறோம். எழுபத்தி எட்டாவது ஆண்டுக்குள்ளே கால் எடுத்து வைத்திருக்கிறோம். நம்முடைய தேசம் சுதந்திரத்தை பெற்று. ஆனால் நம்முடைய தேசத்திலே நடக்கிற காரியங்கள் பயங்கரமான காரியங்கள். ஒன்று, விபச்சாரம், வேசித்தனம். பயங்கரமான விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் தேசத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. பயங்கரமான காரியங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனம். ஆறு வயசு பெண் குழந்தை, மூணு வயசு பெண் குழந்தை பயங்கரமான காரியத்தை செய்கிறார்கள். சிறு பிள்ளைகள் மேலே பாலியல் வன்கொடுமை, தேசத்திலே பயங்கரமான காரியங்கள். எய்த்த வீடு என்று பக்கத்து வீடு என்று சொல்லி நம்பி விட்டுட்டு போக முடியாத சூழ்நிலை நம்முடைய தேசம். எழுபத்தி ஏழு ஆண்டு காலம் முடிந்து எழுபத்தி எட்டாவது வருஷத்தை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிற இந்த நாட்களிலே விபச்சாரங்கள், வேசித்தனம் பயங்கரமா இருக்கே. விபச்சார வேசித்தனம். ரெண்டாவதாக போதை, போதை வஸ்துக்கள், கஞ்சா போதை, பயங்கரமான போதை வஸ்து. சின்ன சின்ன பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் பயங்கரமா கஞ்சா போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். தேசம் பயங்கரமான காரியத்தை சந்தித்து கொண்டு இருக்கிறதே. நாம் எல்லாம் செபிக்கலாம். எழுபத்தி எட்டாவது ஆண்டுக்குள்ளே காலெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த விபச்சாரங்கள், வேசித்தனம் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஒரு செல்ல கண்களை மூடி, எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் நல்ல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, எழுபத்தி எட்டாவது ஆண்டுக்குள்ளே இந்த சுதந்திர தினத்தை கொண்டாட உதவி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே அநேக இடங்களை விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் எல்லாம் மாறட்டும்பா. போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிற ஜனங்களை கர்த்தர் தொடுவீராக. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள், நடுத்தரவாசிகள் எல்லாரும் போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிற என் ஜனத்தை கர்த்தர் ரட்சிப்பீராக, தொடுவீராக. இந்த போதையினாலே அநேக குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு இருக்குப்பா.
கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. தகப்பனே, இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. எங்கள் தேசம் சுதந்திரத்தை பெற்றது போல என் ஜனங்களும் ஆண்டவரே விடுதலையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. போதை பழக்கத்திலிருந்து விடுதலை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. கிருபை பாராட்டுங்கப்பா. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ள எங்கள் தேசத்தை முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.